ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாவும் வந்து பார்க்கலாம். சின்ன பசங்க மட்டும் வர வேணாம்.
சின்ன பசங்க.
ஆனா அவங்களுக்கு புரியாது, ஆனா வர வேண்டாம்.
ஓகே
புரியாததுனால தான் வர வேணாம்.
ஓகே, டைட்டில் வந்து
இல்ல, புரியாததுனாலன்னு இல்ல, அவங்களுக்கு வந்து அது தேவையில்லாத கண்டென்ட்டா இருக்கும்.
தேவையில்லாத கண்டென்ட்.
ஆமா.
ஓகே, படம் டைட்டில் வந்து பெருசுன்னு இருக்கு. எதுக்கு அது பெருசுன்னு இருக்கு? அது பெரிய
அது கதை ப- ஆமா, பெரியவரோட கதை தான் அது. அது வந்து நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பெரியவருக்கு எது பெருசோ அதுதான் கதையா காட்டியிருக்காங்க. அதான் ஆனா சூப்பரா இருக்கு.
ஓகே.
ஒரு நியூ ஸ்டோரியா எடுத்திருக்காங்க.
பெருசு என்ன சொல்ல வருது?
பெருசு பெருசா சொல்லுது, நீங்க பார்த்தாதான் தெரியும். டிக்கெட் எடுத்து வந்து படம் பாருங்க. படம் ஃபுல்லாவும் என்டர்டைன்மெண்ட்டா போகும்.
ஓகே, லேக் அடிக்கிற மாதிரி இருக்கா எங்கேயும்?
அல்ல, அந்த மாதிரிலாம் எந்த சீனுமே கிடையாது.
ஏன்னா பெரிய காமெடி பட்டாளமே இருக்கு. எல்லாருமே அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டா பண்ணி
அவங்க அவங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தரமா செஞ்சிருக்காங்க. படம் ஆஹா எதுவுமே கிடையாது.
எங்கேயும் ஓவர் லேக் அடிக்கிற
எல்லாம் தியேட்டர்ல வந்து பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே, இது
ஒரு வீக்கெண்டுக்கான ஒரு நல்ல மூவி இது.
யாரை வந்து பார்க்கலாம்? ஃபேமிலி வந்து பார்க்கலாமா இல்ல ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்க்கலாம்?
ஃப்ரெண்ட்ஸா நிறைய பேர் வந்து பார்க்கலாம்.
ஃபேமிலி வந்து பார்க்க முடியாது.
ஃபேமிலியும் பார்க்கலாம். ஏன்னா நானும் ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன். எல்லாம் ஃபேமிலியோட தான் வந்து. ஆமா.
ஏன்னா அவங்களுக்கு புரியாது.
புரியாதுன்னு இல்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் தேவைப்படாது.
ஓகே,
பெரியவங்களுக்குன்னா புரியும், அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனா சின்ன பசங்களுக்கு இது தேவையில்ல. புரியல.
திரும்ப திரும்ப
கண்டிப்பா வருவாங்க. நானே வருவேன், அடுத்த வீக்கெண்டுக்கு வருவேன். ஆமா.
கண்டிப்பா. கேஸ்டிங் பத்தி சொல்லுங்க. வைபவ் அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து
ரெண்டு பேருமே அவங்க ஈக்குவலா சூப்பரா நடிச்சிருக்காங்க.
சூப்பரா நடிச்சிருக்காங்க.
அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே லேக் இல்லாத அளவுக்கு செம்மையா நடிச்சிருக்காங்க.
ஓகே, ஓவராலா எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
ஆமா, எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஆமா, கண்டிப்பா.
நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்க?
நான் எனக்கு இது என்ன படம்னே தெரியாம தான் வந்தேன். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் it's like adult சப்ஜெக்ட்னு. பட் ஆனால் நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்ல வந்து ஓகே இது எப்படி எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு ஒரு இது இருந்துச்சு. பட் அதை ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி த்ரூ அவுட் the movie வந்து நல்ல ஜேர்னி.
படத்துல வந்து படத்துல வந்து ஏ சர்டிஃபிகேட்
டேரக்டருக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஆ இல்லை இல்லை ஏ சர்டிஃபிகேட் தான். It's better to watch only adults. ஓகேங்களா?
இல்ல, சீன்ஸ் அந்த மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை அப்படிலாம் க- வார்த்தை சீன்ஸ் கொஞ்சம் வல்காரிட்டிலாம் கிடையாதுங்க. ஓகேவா? வல்காரிட்டிலாம் கிடையாது. பட் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். But still it's an adult movie அப்படி தான் எடுத்திருக்காங்க. சூப்பராக நடிச்சிருக்காரு. Vaibhav and Sunil has done a very good job. Director has done a very very good job. சிரிச்சிட்டு போங்கங்க, ரியாலிட்டியை காமிச்சிருக்காங்க, அவ்வளோதான். எந்த கருத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது. சொல்லுங்க.
பேருக்கும் படத்துக்கு என்ன மேடம் பெருசு?
பெருசோட கதை தான் இது. அதான் பெருசுன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, என்ன அப்படிதான் நினைக்கிறேன் நான். ஓகேவா?
Perusu movie was good. Like start பண்ணதுலேருந்து லைக் த்ரூ அவுட் வந்து ஃபுல் காமெடி நல்லா இருந்துச்சு. ஸோ எல்லாருமே லைக் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஸோ பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர முடியுமா முடியாதா அப்படிலாம் யோசிக்காதீங்க. எல்லாருமே ஃபேமிலியோட வந்து ஜாலியாக ஒரு டூ ஹவர்ஸ் எந்த ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஜாலியாக சிரிச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஜாலியாக இருந்துச்சு.
டைட்டிலுக்கு அந்த படத்துக்கு.
சம்மந்தம் இருக்கா பெருசு?
அதை நீங்க படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.
இந்த படம் வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கா இல்லை வார்த்தைகள்?
ஆஹ் எந்த ஒரு வல்காரிட்டியுமே லைக் கிடையாது படத்துல. எங்கேயுமே முகம் சுழிக்கிற மாதிரி இருக்காது. ஸோ கண்டிப்பா வந்து அதான் சொல்றேன், நான் என் அம்மா அப்பாவை கூட்டிட்டு வரேன்னா அப்படி இருந்துச்சுன்னா கு- கண்டிப்பா கூட்டிட்டு வர முடியாது. ஸோ கண்டிப்பா வந்து எல்லாருமே தியேட்டர்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஜாலியா சிரிச்சுட்டு போங்க.
வைபவ் எப்படி நடிச்சிருக்காரு?
எல்லாருமே சூப்பரா பண்ணியிருந்தாங்க.
இந்த படம் படத்துல வந்து காமெடி எந்த அளவு மேடம்?
எல்லாரும் எல்லாரோட timing sense, timing comedy like டேரக்டருக்கு தான் அதை சொல்லணும். ஸோ அவரோட ஸ்கிரிப்ட் வந்து ப்ராப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும்.
நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார். ஆ ரொம்பவே நல்லா இருக்கு. ஆ ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம ஏங்கிற ஒரு விஷயத்துக்கு வேண்டி வந்து பார்க்கணும் இல்லை, அந்த ஏவே வந்து வேற மாதிரி பாசிட்டிவாக சூப்பராக காட்டியிருக்காங்க. கிளைமேக்ஸ் பிச்சுட்டாங்க, ஃபுல்லாக நிற்கும் எல்லாத்தோட மனசுலையும்.
படமே காமெடி காமெடியா இருக்கு படம். எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
Full comedy enter full fun comedy entertainer தான். ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
வைபவ் எப்படி நடிச்சிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்காரு, ஒர்த்தாக பண்ணியிருக்காரு.
அவங்க ரித்விக் சிங்லாம் எப்படி நடிச்சிருக்காரு? அவர் இல்லை காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
புரியல புரியல. நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. போய் தேட்டரில் போய் பாருங்கள், நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஃபேமிலியாக வந்து பார்க்கறதுக்கான ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபிலிம் தான்.
இந்த படத்துல ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
அதுதான் அதுதான் ட்விஸ்டே படத்தில். நீங்கள் போய் பாருங்கள், அந்த ஏ சர்டிஃபிகேட்டுக்கான விஷயம் வேற ஒன்று இருக்குல்ல, போய் பாருங்க.
பெருசு படம் பார்த்துட்டு வரேன். படம் வந்து ஒரு ஏ கண்டென்டான படம். கதை எப்படின்னா, ஒரு வயசானவர் இறந்து போறாரு. அவருக்கு வந்து நட்டு நிற்கும். ஸோ அவர் வந்து எப்படி வந்து அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த விஷயத்த தெரியாம பணத்தை வந்து எரிக்கிறது தான் அந்த படத்தோட ஸ்டோரி. நல்ல ஒரு கதைகளும் இருக்கு. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காமெடி ஆர்டிஸ்ட்டு வச்ச சீன்ஸ் எல்லாமே வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து நல்லா இருக்கு. பட் என்ன ஒரு விஷயம்னா, வச்ச அந்த ஹியூமரோட டைமிங் சென்ஸ் ரொம்ப மிஸ் ஆகுது. படம் வந்து அந்த சிரிப்புங்கிறது நம்மளுக்கு வந்து நிறைய இடத்துல கன்வே ஆகலை. அவங்க நல்ல காமெடி சீன் தான் வச்சிருக்காங்க. சீன் சைடில் இருந்த குறையும் சொல்ல முடியாது. எடுத்த விடம் விதம் அது ரொம்ப ஸ்லோ ஸ்லோவாக டைலாக்ஸ் இருக்குது. ஒரு டைலாக்கு அந்த கவுண்டர் வந்து டக்குன்னு அந்த டைமிங்கில் விழுந்தாதான் நம்மளுக்கு அந்த சிரிப்பு வரும். ஸோ டோட்டலாக அது வந்து இந்த படத்தில் டோட்டலாக மிஸ்ஸு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் சீன்ஸ் வைஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சீன்ஸும் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப லேகாக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஓவர் லென்த்தாக வச்சு ஓவர் லேகாக வச்சுட்டாங்க. படம் வந்து ஒரு டோட்டல் வந்து ஒரு ஏமாற்றம் தான்.
இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் அவர் இறந்த உடனே எனக்கு என்னடா இவர் சடனா இறந்துட்டாங்க, ஜீவா ஏதாவது பண்ணிருப்பானா, அதனால இவன் பழி வாங்கணும்னு சொன்னானே அதனால பழி வாங்கினானா அப்படின்ற மாதிரி நான் ஒரு மைண்ட் செட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டோட்டலா அவர் ஏதோ படம் பார்த்து இறந்த மாதிரி இருந்தனால அது சரி இது வேற, நம்ம நான் நினைச்சேன் வந்து இ- ஜீவா தான் ஏதோ பண்ணியிருப்பான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா பட் வித்தியாசமா எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆ படம் சூப்பர், படம் நல்லா இருக்கு. ஆ நல்லா எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. டிஃப்ரெண்டா இருக்கு. ரொம்ப சிரி சிரிச்சு என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கு. நல்லா நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
ஸோ அதுவுமே சூப்பரா இருந்தது. தீபா அக்கா கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களோட காமெடி கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு அங்க.
டைட்டிலுக்கும் படத்துக்கும் என்ன
கண்டிப்பா கண்டிப்பா சம்மந்தம் இருக்கு.
என்ன மேடம்?
பெருசு தான் பெருசு, அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன சொல்றது, அவ்வளவுதான், அதுதான் படம்.
சரி, ஓகே. இந்த படத்தை வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் இல்லை.
கிடையவே கிடையாது.
ஆ, எதனால மேடம்? இல்லை கண்டென்ட் வைஸ் அந்த மாதிரி இருக்கா, இல்லை வார்த்தைகள் அந்த மாதிரி இருக்கா?
கண்டென்ட் வைஸ் ஆஹா, உங்களுக்கு எதுவுமே வந்து சீ அப்படின்னு மூஞ்சி சுளிக்கிற மாதிரி இருக்காது.
Double meaning
பார்த்தா ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எதுவுமே வந்து இல்ல இல்ல தப்பா அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. கண்டிப்பா ரசிக்கலாம் படத்தை, ஃபேமிலியா போய் பார்க்கலாம்.
வைப்
லேக் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு இன்டர்வலே எப்போ வந்ததுன்னு தெரியல. நான் வந்து ரொம்ப மூழ்கி போய் பார்த்துட்டேன் போல படத்துக்குள்ள. அதனால
காமெடிலாம் வந்து அந்த அளவுக்கு டக்கு டக்குன்னு கன்வே ஆகுதா அப்படி?
சூப்பரா கன்வே ஆகுது. லைக் உடனே நிறைய கிளாப்ஸ் வந்தது. நான் ரசிச்சு பார்த்தது பின்னாடி இருக்க சவுண்ட்ஸ்லாம் நான் கவனிச்சேன். நிறைய கிளாப்ஸ், நிறைய பேர் சிரிச்சாங்க. சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏ சர்டிஃபைடு படம் பேர் சொல்லுங்க. அது அந்த கதையிலேயே அது ஒண்ணுதான் இருக்கு. ஐ மீன் தப்பா சொல்லிட்டோம். இல்ல இல்ல, அது படத்தை பாத்தீங்கன்னா தெரியும். நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு சஸ்பென்ஸ் போயிடும். ஸோ அதனால நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா பார்க்கலாம்.
படம் சூப்பராக இருந்துச்சு சார். ஃபுல் காமெடி என்டர்டெயின்மெண்ட்டு படம் வந்து நல்லா ஜ- ஒரு ஜாலியாக ஜாலியாக இருந்தது. ஸ்டோன் பெஞ்ச் டீமுக்கு வந்து நான் விஷ் பண்ணிக்கிறேன். Super super movie. தாத்தா அதில் ஆக்ட் பண்ணியிருக்க த- தாத்தா வந்து ரொம்ப உண்மையானே அவர் தான் ரொம்ப க எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்ட்டுமே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க.
படத்துக்கு ஏன் வரலாம்?
தாத்தா ஸ்பெஷலாக கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு படத்தில். எல்லாம் வந்து தேட்டரில் கண்டிப்பாக தேட்டரில் வந்து படம் பாருங்க ஜனங்க எல்லாருமே. அஹ் நல்ல நல்ல சூப்பர் என்டர்டெயின்மெண்ட்டு நல்லா இருக்கும். காம நல்ல என்டர்டெயின்மெண்ட், காமெடி என்டர்டெயின்மெண்ட்.
ஆகுறீங்க. படம் சூப்பர். பெருசு படம் வந்து பாருங்க. பெருசுங்க மட்டும் வந்து பாருங்க,
ஏன் மேடம் சிரிச்சு பார்க்க கூடாதா?
சின்ன பசங்க பார்க்க வேண்டாம் சார். நாமளே கெடுக்க கூடாதுல்ல. பெரியவங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் வந்து பார்க்கட்டும். ஸோ அதுக்கு ஆமா சார்,
படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கல்ல, வார்த்தை அந்த மாதிரி இருக்கா இல்லை சீன்ஸ் அந்த மாதிரி இருக்கா, என்ன?
காமெடியா இருக்கு. கொஞ்சம் பெரியவங்க பாக்குற மாதிரி இருக்கு.
அதனால தான்
படிக்கிற பசங்க வேண்டாம், யங்ஸ்டர்ஸோ பெரியவங்களும் வந்து பார்க்கலாம். Super super sir. Team work, team work super.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. செத்து போன தாத்தா அதை விட சூப்பரா நடிச்சிருக்காரு. போய் பாருங்க.